எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரைப்பட இயக்குனர் மற்றும் பாடலாசிரியர் patturamsenthil. பலரை படிக்க வைத்தாயே, விளையாட்டு ஜெயிக்க வைத்தாயே, சங்க கடன் அடைத்தாயே, மறக்க மாட்டாள் கலைத்தாயே. நம்ம கேப்டன் நம்ம சங்கத்தோட கடனை எப்படி அடைச்சாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னா பாபா ஷூட்டிங்க. ஏன்னா கேப்டன் முடிவு பண்ணிட்டாங்க, இங்கேருந்து எல்லா சங்க கடனை அடைக்கணும். அப்போ என்ன பண்ணணும், எல்லா நடிகர்களையும் சேர்த்து கலை நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. உடனே அதுக்கு கண்டிப்பா ரஜினி, கமல்ங்கிற பெரிய உச்சபட்ச நட்சத்திரங்கள் இருந்தாதான் நமக்கு தேவையான பணங்கள் வசூலாகுங்கிறது எல்லாருக்கும் பேசி எடுத்த முடிவு. இப்போ Vijayakanth சார் வந்து கேப்டனை வந்து பாபா ஷூட்டிங்ல ரஜினி சார் இருக்காங்க, கேப்டன் பார்க்க போறாங்க. இது வந்து டெல்லி கணேஷ் பதிவு பண்ண ஒரு விஷயம்தான். இங்கேருந்து நேராக போறாங்க. போனா ஒரு 10 அம்பாசிடர் வரிசையா போய் நிக்குது. ரஜினி சாருக்கு ஒன்றும் புரியல. டக்குன்னு எந்திரிச்சு யார் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தா இங்கேருந்து ஒரு சிங்கம் அப்படி வந்து அப்படி இறங்கி நடந்து வருது கேப்டன். பக்கத்துல வந்து நிற்கிறாங்க. வந்து நின்னோடனே சொல்லுங்க என்ன என்ன அப்படின்னு கேட்கும்போது, மாதிரி நம்ம கலை நிகழ்ச்சிக்கு போகிறோன்னே நீங்கள் வரணும் அப்படின்னு நம்ம கேப்டன் கேட்கறதுக்கு, கமல் வராங்களா, எல்லாரும் வராங்களா, எல்லாருமே வராங்கண்ணே, நீங்கள் வரணும்னே அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக வரேன் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க. ரஜினி சார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கன்னா நம்ம டெல்லி கணேசர் பக்கத்துலேயே வந்து அதை பார்த்து பதிவு பண்ணியிருந்தாங்க நிறையா. இப்போ அதே போல பார்த்தீங்கன்னா சிவகுமார் சாரை அழைச்சிட்டு போய் கமல் அழைச்சிட்டு வராங்க. ஏன்னா ஸ்ட்ரெயிட்டா கமல் போனா கமல் சார் வரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால யோசிப்பாங்க. வரமாட்டாங்க இல்லை, ஏன்னா ஒரு சங்கத்துக்கு முடிவு எப்படி வராம இருப்பாங்க, வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. இருந்த போதிலும் ஒருத்தர் அழைச்சிட்டு போகும்போது இன்னும் நல்லா இருக்குமேன்னு சொல்லி சிவகுமார் சார் அழைச்சிக்கிட்டு போய் கமலை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாருமே ஒருங்கிணைந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அதுல மிகப்பெரிய நிதி திரண்டது. அப்போ வந்து என்னாச்சுன்னா, அதை ஒரு ஆர்கனைசர் இருப்பாங்கல்ல, எங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் அங்க ஒரு ஆர்கனைசர் இருப்பாங்க. அப்ப அவங்க தான் வந்து இந்த பேமெண்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி மொத்தமா கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குற ஒரு ஆர்கனைசர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதுல கொஞ்சம் கையாடல் பண்ணிட்டாரு. இது தெரிஞ்சு போச்சு. கேப்டனுக்கு தெரிஞ்ச சும்மா வருவாரா? என்ன தெரியும் எவ்வளவு பேரை அவர் அழைச்சிட்டு வந்து, அதாவது ஒரு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் யாருமே பண்ணலன்னு சொல்லி இங்க பதிவுப்பட்ட பண்ண விஷயம்தான். ரொம்ப நாளா இருக்கிற கடை யாருமே இப்படி ஒரு முன்னெடுத்து யாரும் நடத்தல, கேப்டன் தான் பண்ணாங்க. அப்படி எல்லாம் அழைச்சிட்டு போய் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி அந்த பணத்தை ஒருத்தன் கையாடுறனா கேப்டன் வருவாரா? அவர் ஹீரோ, ரியல்ல மட்டுமா ஹீரோ, ரியல் ஹீரோ, அவர் எப்படி வருவாரு? அப்ப வந்து அங்க உள்ள மேனேஜரை போய் கேட்டு பாக்குறாங்க. இல்ல இல்ல இவ்வளவுதான் உங்களால முடிஞ்சா பாருங்கன்ற மாதிரி அவர் சொல்றாரு. கேப்டன் போறாங்க, நேரம் கேப்டன் இப்ப போறாங்க, போய் அவர்கிட்ட பேசுறாங்க. அவன் வந்து எதுக்கும் பிடி கொடுக்காம அவங்க ரூல்ஸை பத்தி அவங்க பேசுறான். கேப்டன் டக்குன்னு அப்படியே ஒரு ஆக்ஷன் மூட்ல இறங்கி அவர் கழுத்தை கை வச்சு மேல தூக்கி அப்படியே நிறுத்திட்டாராம். அந்த படத்துல மாதிரியே அவர் அதை செஞ்சுட்டாரு. செஞ்ச உடனே அவன் வந்து பதறி போய் என்ன பண்ணிருக்கேன்னா, கேப்டன் இது உங்க ஊர் இல்ல, சிங்கப்பூர், அங்க பாருங்க சுத்தி பாருங்க, எல்லாம் சிசிடி கேமரா, அடுத்த 10 நிமிஷம் போலீஸ் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவன் மிரட்டியிருக்கான். உடனே கேப்டன் அப்படியே நிறுத்தி சொல்லியிருக்காரு, டேய் தப்பு பண்ற உனக்கே இத்தனை சிசிடி கேமரா சப்போர்ட் பண்ணுதுன்னா சரியா நடந்துக்கிற எனக்கு எப்படா அது சப்போர்ட் பண்ணாம இருக்கும், போலீஸ் வரட்டும்டா இந்த விஷயத்தை விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்லியிருக்கான், இல்ல உண்மைதான், நான் உங்களுக்கு பணத்தை கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லும் வரைக்கும் கேப்டன் விடவில்லை. அந்த ஸ்பாட்லயே என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அந்த பக்குவம் நிறைந்த கேப்டன் அவர்கள் என்ன செஞ்சா என்ன நடக்கும் வேலை நடக்குங்கிறத மிகச்சரியா புரிதல் உள்ள ஒரு மனிதர் கேப்டன். அதை அழகா அந்த பணத்தை வசூலிச்சு ஏதோ போனா கலைநிகழ்ச்சி நடத்தலாம் கிடைச்சது வந்துச்சுன்னு இல்லாம மொத்த பணத்தை எடுத்துட்டு வந்து அங்க வந்து எல்லா கடனையும் அடைச்சிட்டு அதுல 1 கோடி ரூபாய் வைப்பு நிதியாக வைத்து விட்டு வெளியே வந்தவர் கேப்டன். ஒரே ஒரு தடவை ஒரு முதலமைச்சரை கொடுத்திருந்தா இந்த சம்பவத்தை அப்படியே ஒப்பிட்டு பாருங்க, எப்படி இருந்திருக்கும் தமிழ்நாடு யோசிச்சு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும்ல, நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம், இருக்கட்டும். இப்ப வந்து கேப்டன் இறந்து போயிட்டாங்க. கூட்டம் பெருந்திரள், அதாவது யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெருந்திரள். எதிர்பார்க்காதன்னா ரொம்ப நாளா வந்து அவர் வந்து கொஞ்சம் வீட்டிலேயே இருந்துட்டாங்க. அவர் செய்திகளோ பேட்டிகளோ வெளியில எதுவும் பெருசா வந்ததில்லை. கொஞ்சம் மறந்து போன காலகட்டங்கள்ல அவர் இறக்குறாங்க. அப்ப வந்து அது அப்படியே போயிடும், கடந்து போயிடும்னு தான் நினைச்சாங்க. மக்கள் பெருந்திரளாக வந்து நின்னாங்க. அதான் ஒரு மனுஷன் வாழ்ந்த காலம் அவன் இறப்பில் தெரியும்பாங்க, அதே மாதிரி தெரிஞ்சது. அவ்வளவு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு கூட்டம் யாருக்குமே கூடலைங்கிற சொல்ற அளவுக்கு 15 லட்சம் பேருக்கு மேல சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் கூடியிருந்தது. எல்லாம் நிறைவடைந்தது. இப்போ பாத்தீங்கன்னா சமாதி சந்நிதி ஆயிடுச்சு, அது விஷயம் முடிஞ்சது. இப்போ சங்கத்துல, திரைப்பட நடிகர்கள் சங்கத்துல ஒரு நினைவஞ்சலி கூட்டம் வந்து ஒண்ணு வைக்கிறாங்க. அங்க வைக்கும்போது அந்த வளாகத்துக்கு கேப்டனோட பேரு வைக்கணும்னு சொல்லி அங்க ஒரு பேச்சு அடிபட்டு எல்லாருமே வந்து பதிவு பண்ணிட்டு போறாங்க. அந்த அப்பவே வந்து சில முரண்பா சொல்றாங்க, யாரும் வைக்க விட மாட்டாங்க, ஒரு அரசியல் போயிட்டு இருக்கிறதுனால அவர் சீக்கிரத்துல கேப்டன் வேற யாரும் வைக்க மாட்டாங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆப்ல ஒண்ணு ஒண்ணா பேசிட்டு போறாங்க. நமக்கு தெளிவா புரிகிறது உள்ள ஒரு அரசியல் நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியுது. அப்ப அந்த RK Selvamani அவங்க வந்து பேச வர்றாங்க. பேச வரும்போது அவங்க சொல்றாங்க, கேப்டன் அப்படிங்கிற பேரை வச்சீங்கன்னா இந்த சங்கத்துக்கு தான் பெருமையை தவிர கேப்டனுக்கு பெருமை இல்லை சொல்றாங்க. அண்ணன் சொல்றாங்க, கேப்டன்ங்கிற பேரை இந்த சங்கத்துக்கு பேர்ல நீங்க வச்சீங்கன்னா கேப்டனுக்கு ஒன்றும் பெருமை பெருமை சேர்க்கிற விஷயம் இல்லை. அவர் எவ்வளவு பெருமை சேர்த்துட்டாரு, உலகம் பூரா தெரிஞ்சுட்டாரு, எல்லாருக்கும் தெரியும். அதனால அவருக்கு ஒன்றும் பெருமை இல்லை, சங்கத்துக்கு பெருமை. இதுக்கு ஒரு நீங்க டிஸ்கஷன் நடத்துனீங்கன்னா இதுவே கேப்டனுக்கு நீங்க செய்யற அவமானம் அப்படிங்கிறாரு RK Selvamani என்ன.
அப்ப கூட அவங்களாம் ஆர்குமெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, யாரும் அந்த பேர் வைக்கல. இந்த நிமிஷம் வரை அது என்னங்கிறது என்னன்னு தெரியல. இது பெரும் வருத்தத்திற்கு ஒரு விஷயம். கண்ணெதிரே பாக்குறோம் பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணவர். அதை பத்தி இன்னும் அந்த அதுல உள்ள தலைவர்களோ அந்த அந்த இதுல உள்ள முக்கிய நிர்வாகிகள் யாரும் இன்னும் ஒரு பெருசா பேட்டி எதுவும் கொடுத்துடல. அரசியல் எங்கும் அரசியல், எதிலும் அரசியல் அப்படிங்கிறது நிதர்சனமா இருக்கிறது. பெரிய வருத்தத்துக்குரிய செயல். உழைத்தவனுக்கு பலன் போய் சேர வேண்டும். இந்த பேர் கூட வைக்கலன்னா அண்ணன் செல்வமணி சொல்றது மாதிரி அந்த சங்கத்துக்கு தான் ஒன்னும் மதிப்பு குறைவே தவிர கேப்டனுக்கு அல்ல. இன்னைக்கு பாருங்க, கோயிலுக்கு கோயில் போல வந்து குவிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணிடுச்சு கூட்டம், அவ்வளவு கூட்டம் வந்துட்டு வேர்ல்டு ரெக்கார்டு நடந்து போயிட்டு இருக்கு. கேப்டன் புகழ் குறைஞ்சா போச்சு, ஏறிக்கிட்டே போகுது ஒவ்வொரு நாளும். ஏன்னா எங்க கேப்டன் செய்த தான தர்மங்கள் அப்படி, அவர் செஞ்ச தான தர்மங்கள். எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நிலநடுக்கம் ஏற்படும், நிலச்சரிவு ஏற்படும், தொடர்மழை, ஏதாவது ஒரு துன்ப சம்பவங்கள் நடக்கிற போது முதல் முதல்ல 10 லட்சம் ரூபாய், 1 லட்சம் ரூபாய் இல்லை, அது வந்து முதல் 10 லட்சம் ரூபாய் அறிவிக்கிறவர் எங்க கேப்டனாகத்தான் இருப்பார். அது சத்யராஜ் கூட ஒரு பதிவுல சொல்லியிருக்கிறாரு, எங்க கேப்டனை கண்டா இந்த இடத்துல பயமா இருக்கும், அவர் எடுத்தோம் 10 லட்ச ரூபாய் கொடுத்துருவாரு, இப்ப நம்ம எவ்வளவு கொடுக்குறங்கிறே பயம் வந்துன்னு சொல்லி சத்யராஜ் ஒரு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு கொடுக்கு நினைக்கிற போது வலது கையில கொடுக்கணும், இடது கை தெரியாம கொடுத்து போன டப்புன்னு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது கேப்டனுக்கு தான். எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு விஷயங்கள் மக்களுக்கு அள்ளி கொடுத்து மன நிறைவா இல்ல போயிருக்காரு. வாழ்ந்து அப்படி வாழணும்யா, செத்தா இப்படி சாவணும்யா, அதுக்கு இவர் தான் முழுக்க முழுக்க உதாரணம். நன்றி. இன்னும் கேப்டனை பத்தி நிறைய பேசுவோம், நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் உங்கள் திரைப்பட இயக்குனர் patturamsenthil, திரைப்பட இயக்குனர் மற்றும் பாடலாசிரியர். மீண்டும் மீண்டும் Patturam Pattarai YouTube channel நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.